விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளி செடியில் களை மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 140 150 நாள் ஆன தக்காளி ஃபீல்டு இது. இதில் மழைக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இடையில புல்லு நிறையா முளைச்சிருக்கு, களைகள் நிறையா இருக்குது. இதை நம்ம ஒன்று கை களை எடுக்கணும். கை களை எடுக்க ஆள் கிடைக்காத காரணத்தினால நம்ம களைக்கொல்லி யூஸ் பண்ணி இதை கண்ட்ரோல் பண்ணலாம். என்ன மாதிரி களைக்கொல்லி அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம வந்து மழை பெஞ்சனால ஈரம் இருக்குது. ஈரம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த பார் ரெண்டு பாருக்கு இடையில செடி மேலே படாமல் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து பேராகாட் டைக்ளோரைடு இந்த மருந்து ஒரு டேங்க்கு 50 மில்லி போதும். ஏன்னா சின்ன களையாக இருக்கனால 50 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணாலே, பேட்ரி ஸ்ப்ரேயில் ஸ்ப்ரே பண்ணால் செடி மேலே படாமல் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இடையில இருக்க களையெல்லாம் அழிஞ்சிரும். இந்த பேராக்கோடு மட்டும்தாங்க ஈரம் தேவை இல்லாதப்ப அடிக்க முடியும். மற்றது எல்லாமே எது அடித்தாலும் ஈரம் தேவை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குளூப்போசினோட் அம்மோனியம் ஸ்வீப் பவருங்கில் ஒரு இது வந்து யூபிஎல் கம்பெனியில் இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க் 100 மில்லி போட்டு ஈரம் இருக்கிறப்ப தான் ஸ்ப்ரே பண்ணணுங்க. ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பரில் கோரையும் ஓரளவுக்கு கருகிரும். ஆனால் கம்பல்சரி ஈரம் வேணும். டேங்க் 100 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணணும். இதுவும் செடி மேலே படாமல் தான் அடிக்கணும். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பேராக்கோடு பார்க்கும்போது உங்களுக்கு லிட்ரு 300 ரூவா வரும். ஒரு 20 டேங்க் அடிக்கலாம். ஸ்வீப்பர் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு மேலே வரும் லிட்ரு. ஆனால் 10 டேங்க் தான் அடிக்க முடியும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு பேராக்கோடு தான் நல்ல ஆப்ஷன். பட் என்ன செடி மேலே ரெண்டுமே படக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரமே இருந்தால், மழை பெஞ்சு நல்ல ஈரம் இருந்ததுன்னா ஒரு நல்ல காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மெட்ரிபியூஷன் டேங்க் 20 கிராமும், இது அடாமா கம்பெனியில் வர அகில்ங்கிற மருந்து ப்ரொப்போகோசோ பாப் இது டேங்க் 20 மில்லியும் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, ஈரம் இருக்கும்போது அடித்தா செடி மேலே பட்டாலும் பெருசாக உங்களை செடியை பாதிக்காது. நீங்கள் நல்லா பார் ஒட்டி வேர் வரைக்குமே அடிக்கலாம். களையெல்லாம் காயும், செடியை ஒன்றும் பண்ணாது. என்ன அடுத்து க்ரோத் வந்து கொஞ்சம் லேட்டாகும். இப்போ செடி தலையிற ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளதில் கொஞ்சம் க்ரோத் லேட் பண்ணும். பட்டு கை களையை எடுக்க தேவையில்லை, செடி வரைக்குமே நல்லா செத்துருப்போம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா நியர்லி 5 டேங்க் அடிக்கணும்னா ஒரு 440 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். அதே நேரம் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா மற்ற ரெண்டுமே பேராக்கோடு குளூப்போசினோட் அம்மோனியம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்ரி ஸ்ப்ரேயில் ஊற்றி தான் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும்.
பேட்ரி ஸ்ப்ரேயில் ஊற்றி நீங்கள் நல்லா செடி நனையிற மாதிரி பிடிக்கணும். ஆனால் இந்த மெட்ரிஃபியூசன் ப்ளஸ் தார்கா சூப் அந்த ப்ரொப்பியோ சைலோபாப் அந்த டெக்னிக் பார்த்திங்கன்னா நீங்கள் பவர் ஸ்ப்ரேயரில் நம்ம நார்மலாக அடிக்கிற பெரிய ஸ்ப்ரேயர்லேயே அடிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் சீக்கிரம் அடித்து முடிக்க முடியும். மருந்து கம்மியாக தான் செலவாகும். மருந்தோட அளவு கம்மியாகும், ஆனால் ரேட் வந்தீங்கன்னா ஜாஸ்தி. அவ்வளோதாங்க இது தக்காளி நம்ம நோய் மேலாண் இந்த களை மேலாண்மை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அடாமா கம்பெனியில் வர ப்ரொப்போ கொய்சோபாப் இந்த மருந்து கிடைக்குன்னா நீங்கள் தர்கா சூப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அது அந்த மருந்தோட அப்டேட் வெர்ஷன் தான் இது. இதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் மேக்ஸிமம் களையை வந்து தக்காளியில் கை களையை எடுக்காமல் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த லாஸ்ட் மருந்து என்னென்னா நல்ல ஈரம் இருக்கணும், அவ்வளோதான். இது இல்லாமல் கோரை மட்டும் இருந்ததுங்கன்னா நீங்கள் கம்பல்சரி இதுதான் போகணும். நம்ம செம்ப்ரா டெக்னிக் தான் கோரைக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஈரம் வேணும். நம்மளது பார்த்திங்கன்னா ஒரு 150 நாள் செடி ஓரளவுக்கு கிராப் ஈல்டு எடுத்துட்டோம். இன்னும் செடி தலையிற கண்டிஷனில் தான் இருக்குது. இதை அடுத்து தலை வைக்கிறதுக்கான மருந்து தான் கொடுக்கணும். அடுத்து ஹியூமிக், நல்லா ஹியூமிக்கு, சீவிடு, நைட்ரஜன் பாஸ்பரஸ் கலந்த மாதிரி நல்ல டானிக் கொடுக்கணும். நல்ல பூ பிஞ்சோடு இருந்தது பார்த்திங்கன்னா மழையினால் நிறைய பூ பிஞ்சில் கொட்டிருச்சு. இல்லைன்னா என்ன செடி நல்லா இருந்தது. பார்ப்போம் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இதுக்கு என்ன மருதளவுக்கு என்ன மருந்து கொடுக்குறேன், என்ன ஸ்ப்ரே பண்ணுறேங்கிறத காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.